வணக்கம் மக்களே, ஆதார் பேன் அட்டை உள்ளவர்களுக்கு மகிழ்ச்சி தகவல் உடனே பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய தமிழ் தகவலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். ஆதார் கார்டு பேன் கார்டு என்பது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமே இருக்கும். அவங்களுக்கு இப்போ மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது மக்களே. ஆதார் அட்டையுடன் பேன் கார்டை இணைப்பது கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. உண்மையில் பேன் கார்டு நிதி பரிவர்த்தனைகள் அல்லது வரிக்கு பயன்படுத்தப்படுகிறது. அதே போல ஆதார் அட்டை ஒரு முக்கியமான அடையாளச் சான்று. இது அரசு அல்லாத மற்றும் அரசு நோக்கங்களுக்காகவும் பயன்படுத்தப்படுகிறது மக்களே. இந்த ஒரு நிலையில்தான் பேன் கார்டுடன் ஆதார் அட்டை இணைப்பதை அரசு கட்டாயமாக்கியிருக்கிறாங்க. இணைப்பை தொடர்பாக அரசு பல காலக்கெடுவை வழங்கினாங்க. எந்த ஒரு நபர்கள் பேன் கார்டை இணைக்க தேவையில்லை என்பது பற்றி மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அதாவது இவர்கள் வரிசையில் 80 வயதிற்கும் மேற்பட்டவர்கள் இணைக்க வேண்டிய அவசியமில்லை. 80 வயது மேற்பட்டவர்கள் அடங்குவார்கள். இதை தவிர வருமான வரி சட்டத்தின்படி குடியுரிமை இல்லாதவர்கள் மற்றும் இந்திய குடியுரிமை இல்லாதவர்கள் பேன் கார்டை இணைக்க வேண்டிய அவசியமில்லை, தேவையில்லை என்றும் சொல்லியிருக்கிறாங்க. இதுவரை தங்களுடைய பேன் கார்டை இணைக்காத பேன் கார்டு வைத்திருக்கக்கூடிய நபர்கள் கூடிய விரைவில் இதை செய்ய வேண்டும். பேன் கார்டுடன் ஆதார் கார்டு இணைக்கப்படவில்லை என்றால் பேன் கார்டு தானாகவே செயலிழந்து விடும் மக்களே. அதாவது இது ஒரு ஆவணமாக பயன்படுத்தப்படாது. இதை தவிர பல நிதி பரிவர்த்தனைகளும் உங்களுக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. பேன் கார்டு ஆதார் கார்டுடன் இணைக்கல்னா நிறைய சிக்கலும் வரும் மக்களே. அதனால் அதை நினைவில் கொண்டு உடனடியாக இணைத்து வைத்துக் கொள்ளுங்கள். பேன் எண்ணை ஆதாருடன் இணைக்கவில்லை என்றால் ITR தாக்கல் செய்ய முடியாது. இதை தவிர வங்கி தொடர்பான பரிவர்த்தனைகளும் நிறைய சிக்கல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அரசின் திட்டங்களிலும் பலன்களை பெறுவதற்கு சிக்கல் இருக்கிறது மக்களே. பேன் கார்டை ஆக்டிவேட் செய்ய வருமான வரித்துறை இணையதளத்திற்கு சென்று தாமத கட்டணமாக 1000 ரூபாய் செலுத்தி ஆதாருடன் பேன் எண்ணை இணைத்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. ஆதார் கார்டு பேன் கார்டு வைத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு மறக்காம இந்த காணொலியை ஷேர் பண்ணிடுங்க.